அன்பிற்குள்ளே இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா, எல்லாம் உள்ள இறைவன் கட்டளைப்படி திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற 29/3/2025 அன்று சனிக்கிழமை சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. இதுக்குண்டான பலன்களை வந்து நம்ம இப்போ ஏற்கனவே மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கடகராசி. நான் இப்போ போடுறதெல்லாம் வீடியோவாக வரும். வீடியோ வந்து நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் அந்த வீடியோவை பார்க்க முடியும். நீங்கள் கடகராசி அன்பர்கள் வந்து சுற்றி உள்ளவங்களை சொல்லுங்கள். கடகராசியில் வந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம், இவங்க உள்ளவங்களாம் சுற்றி உள்ளவங்கன்னு சொல்லி அவங்கள சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து பலனடைய சொல்லுங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கிறது நமக்கு வந்து நட்சத்திர பிரகாரம் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அமைகிறது தான். அதனால் ஒன்றும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதை, எதையுமே வந்து நம்ம சிறப்பாக செயல்பட்டால், நம்ம சர்வ ஜாக்கிரதையாக இருந்தால் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சத்துக்கு தலைக்கு வர தலைப்பாவோட போகிற கதை தான் இது, பெரிய விஷயம் கிடையாது. அதனால் வந்து எதையுமே கண்டு பயப்பட, இறைவன் வந்து நல்லதே செய்வார். இறைவன் என்றைக்கும் வந்து நம்முடைய மனிதர்கள் கூட சுற்றி உள்ள சூழ்நிலையை பார்த்துட்டு சில இது ஒருத்தன் மேலே ஏறினா பிடிக்கிறது நிறைய பேர் இருக்காங்க. தூக்கி விடுறது இறைவன் மட்டும்தான் தூக்கி விட முடியும். அவர் மட்டும்தான் செய்வார், வேறு யாரும் செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டா அவங்கள கையில் பிடிக்க முடியாதுன்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் இப்போ பார்க்க போகிறது கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு உங்களுடைய ஆதிக்க வந்து சந்திர பகவான். சிறப்பான பேச்சு திறமை கொண்ட நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடிய திறன் கொண்டவராக இருப்பீங்க. உங்களுக்கு இப்போது ஏற்படக்கூடிய சனி மாற்றம் இதனால் வர 8ல் இருந்த சனி பகவான் உங்களுக்கு 29/3/2025 பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதனால் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள், இடர்பாடுகள் எல்லாம் விலகி எதில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக அனுகூலம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். வரும் நாட்களில் வந்து செல்வம், செல்வாக்கு, பேர், புகழ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கிய கடன்களை குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். மனைவி பிள்ளைகள், கல்யாணம் ஆனவங்க மனைவி பிள்ளைகள் விரும்பிய நவநாகரிகமான பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டாகும். என்ன டிசைனாக ஓவன்னு, ஏசி, இதேமாரி நவநாகரிக பொருட்கள் எல்லாம் இப்போதைக்கு அத்தியாவசிய தேவைப்பட்டு என்ன வித்தியாசமாக நம்ம எதாவது நெட்டை திறந்தாலே அவ்வளோ வருது கொட்டுது. ஸோ உங்களுக்கு தேவையான பொருள்லாம் நீங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஒரு சில பேருக்கு வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு யோகம் இருக்குது. மனம் வாங்கி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புதுசாக வீடு கட்டுறதுனாலும் கட்டுங்க. நல்ல இந்த சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இருக்கும், இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு விஷயமும் வேண்டிக்கிறேன். இப்போ மற்றவங்க மாதிரி எல்லாமே பிளேடு போடாமல் சீக்கிரமாக முடிச்சிடுவோம். அதனால் காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா தான் வந்து என்னங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு செய்தி சொல்லிகிட்டு இருப்போம். தொழிலாளர், விவசாயம் இப்படி சொல்லியிருக்கேன். எல்லோரும் சொல்கிற மாதிரி போட்டு உங்களை போர் அடிக்க விரும்பவில்லை. நான் என்னுடைய பாணியில் பேசுகிறேன்னா அதை நடுவில் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்கள் வந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் போட்ட முதல்ல எடுக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. தொழிலை அபிவிருத்தி செய்ய சிறப்பாக இருக்குது. ஒரு நாளுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் ரீதியாக இருந்த இடர்பாடுகள் காரணமாக தொழிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை இருந்தாலும் தற்போது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் உற்சாகத்தோடு செயல்படுவதால் தொழிலில் ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. கடகராசி அன்பர்களுக்கு அருமையாக அருமையாக இருக்குது. அதாவது எல்லா ராசியும் எல்லாம் தான் நல்லா தான் இருக்கும். நம்ம செயல்படுற விதம் தான் இருக்குது. நம்முடைய நினைப்புகள் எண்ணங்கள் நல்லா இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிகள் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய பலம், நீங்கள் விரும்பின பதவியினை அடையக்கூடிய அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமாக வரும். எதிர்பார்த்த பதவி உதவிகள் உண்டாகும். விரும்பிய இடமாற்றங்கள்லாம் கிடைக்கும். நீங்கள் என்ன காரணத்துக்காக கேட்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். ப்ரமோஷன் வரதுனாலும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பக்கம் வேலை செய்வீங்க, வீட்டுக்காரம்மா ஒரு பக்கம் வேலை செய்வோம். அதனால் நீங்கள் அந்த பக்கம் போகிறதோ அந்த அம்மா இந்த பக்கம் வர்றதோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்று கூடி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சியில் வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியூரில் உங்கள் ரிலேஷனு அங்கே ஏதாவது வந்தாங்கன்னா அதனால் அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு சேரும். உங்களுக்கு சிறப்பாக இருக்குது வர வாழ்க்கையில். உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் தற்போது விலகி மன நிம்மதியுடன் அனைத்திலும் செயல்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். சனி பகவான் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கூடிய இந்த தருணத்தில் ஆண்டுகோள் குரு பகவான் வந்து 14/5/2000 லாபஸ்தானமான 11இல் வரும் 27/6/2027 முதல் 24/2028 முடிய உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பு செய்ய உள்ளதால் அற்புதமாக அமைப்பு இருக்குது. மேற்கூறிய காலத்தில் உங்கள் பொருளாதார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். அசையும் சொத்து அசையா சொத்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம். தொழில் வியாபாரத்தில் மிகவும் அனுகூலமான பலனை அடைவீங்க. அப்புறம் ராகு கேது வந்து உங்கள் ராசிக்கு வந்து 18/5/2025 5/12/2026 முடிய சர்பகரவம் ராகு கேது, ராகு வந்து ரெண்டுலேயும், சாரி கேது வந்து ரெண்டுலேயும் ராகு எட்டுலேயும் சஞ்சாரம் இருக்கிறதுனால 5/12/2026லேருந்து கேது ஜென்ம ராசியிலையும் ராகு ஏழாம் வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ப்பால் உங்களுக்கு பண வரவு சாதகமாக இருந்தாலும் கணவன் மனைவியை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடுத்த வருஷம், இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது, அடுத்த வருஷம் நான் சொல்வது 2026 ராகு அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினரை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. தற்போது ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிலும் சுறுசுறுப்போட உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் எல்லாம் விலகி சகல சௌபாக்களையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும் நாட்களில் இருக்குது. அடுத்தது ஒரு பார்ட்டாக சொல்கிறேன். உடல் ஆரோக்கியம், உடல் நிலை சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருந்தால் நல்லது. அன்றாட செலவுகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. கடந்த கால மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். மனைவி, பிள்ளைகள் மற்றும் நெருங்கியெல்லாம் ஆதரவுகள் உண்டு. மகிழ்ச்சியை அளிக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். சுப பயணங்களாக இருக்கும். அப்புறம் உங்கள் குடும்பமும் பொருளாதார நிலையும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. கடந்த கால கடன்கள் குறையும். யோகம், சேமிப்புகள் அதிகரிக்கும் அமைப்பு உண்டாகுது. நவீன காலமான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் ஏற்கனவே சொல்லிட்டு அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. உறவினர்களுக்கு தற்போது நட்பு பாராட்டு நிலை உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும்.
அப்புறம் வந்து தொழில் வியாபாரம். தொழிலை பொறுத்தவரை வியாபாரத்தை சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். எந்த தொழில் செய்தாலும் நீங்கள் இதனால் வர தொழில் இந்த தேக்க நிலையும் போட்டி பொறாமையும் மறைந்து தொழிலில் நல்ல வளர்ச்சி அடைவீங்க, லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்து தக்க செயல் கிடைக்கும். உடலில் உங்கள்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள்லாம் சாதகமாக பயன்படுத்துவா, சாதகமாக உங்களுக்கு நீங்கள் முன்னேறதுக்கு உழைப்பாங்க. அப்புறம் வந்து புதுசாக தொழில் தொடங்கினாலும் இந்த அடுத்த மாதத்துலேருந்து புதுசாக தொழில் தொடங்கினாலும் தாராளமாக செய்யலாம், சிறப்பாக இருக்குது. அப்புறம் உத்தியோகஸ்தர் வந்து இதனால் வர தடைப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு யாவும் இனிமேல் எளிதான கிடைக்கும். மேலதிகாரிகள் பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவும் உங்களை வேலை பளுவை குறைத்து கொள்ள உதவும். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் இதன் மூலம் அனுகூலமாக உண்டாகும். அரசியல் வாழ்க்கை. அரசியலில் உள்ளவங்க உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய இனிய காலமாக இருக்கும். இது நாள் வர இந்த பிரச்சனைலாம் விலகி பதவிகளில் மேன்மை, நல்வாய்ப்புகள் உண்டாகும். உங்களோட செல்வாக்கு மக்கள்கிட்ட சிறப்பாக உயரும். நீங்கள் எடுத்த முயற்சி அனைத்தும் வந்து வெற்றி கிட்டும். உங்கள் மேலே இருந்த அவப்பேரெல்லாம் நீங்கிடும். நீங்கள் நல்லவன்னு சொல்லிட்டு பாராட்டுவாங்க. ஏன்னா சனி பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. நமக்கு நல்லதுன்னு நினச்சிட்டு நம்ம நல்லது செய்யப்பட்டு நல்லதே நடக்கும். திடீர்னு ஐயோ இது எப்படி முடிஞ்சிடுமோ அப்படி முடிஞ்சிடும்னா அது அப்படியே ஆகிடும். அதனால் அதுமாதிரி நினைக்காதீங்க. எல்லாம் சிறப்பாக அமையுங்கிறது இறைவன் விட்ட கட்டளை. அதனால் வந்து நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜாக்கிரதையாக செயல்படணும். அதுதான் நான் சொல்ல வர்றது. நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு அலட்சியமாக இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். நம்ம அலட்சியமாக இருந்தால் அது வந்து பலன்களை குறைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அலட்சியம் எந்த ஒரு விஷயத்தையும் இறைவன் மேலே பாரத்தை போட்டு அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் விவசாயிகளுக்கு புதுசாக பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். போட்ட முதல்லாம் வந்து எடுத்து விட முடியும். புதுசாக நிலம் வாங்குவீங்க. குடும்பத்தில் உள்ளவர்களோட விட்டு கொடுத்து போவது நல்லது. அரசு வழியில் கிடைக்கக்கூடிய மானியெல்லாம் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும்.
அடுத்தது கலைஞர்கள். கலைஞர்கள் சினிமாத்துறை, சின்னத்திரை இப்படி கலைஞர்கள் பணிகிறவங்களுக்கு கடகராசிக்கு எதிர்பார்க்கும் கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்ற மகிழ்ச்சி உண்டாகும். கடந்த கால நெருக்கடிகள்லாம் நெருங்கி விலகி நல்ல பேரு, புகழ், கலை, இசை, நாட்டியம், சங்கீதத்துறைகளில் உள்ளவருக்கு ஏற்றம் பெறுகின்ற காலமாக சூப்பராக அமையும். நல்ல வாய்ப்புகள் கிடைத்து புதிய ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்து போடுவீங்க. இதன் மூலமாக வெளிநாடு சென்று நடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பயணம், வெளிநாட்டிலேருந்து அப்பாயின்மெண்ட்டு கிடச்சி நல்லா இருப்பீங்க. அப்புறம் பெண்களுக்கு பொருளாதார பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மங்களகரமான சுபகாரியங்கள்லாம் கைகூடும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரும். சில பேர் புதுசாக வீடு கட்டிட்டு குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கடகராசி என்பவர்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கும், மனை வாங்கி போட்டிருந்தால் வீடு கட்டுறதுக்கும், இல்லை இல்லாதவங்க மனையை வாங்கி போடுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எல்லாம் சிறப்பாக இருக்கும். எதையுமே விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஒற்றுமை நிலவும். பணிபுரியும் பெண்களுக்கு வேலையில் திருப்தியும் மன நிறைவேறும். வேலை பார்க்குற பெண்களுக்கு வந்து அதாவது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நல்லா சிறப்பாக இருக்கும். மனம் அமைதியாக இருந்தாலே வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். மனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மனம் ஒரு குரங்கு மாதிரி, நம்ம எதுக்குமே எதுவுமே ஆசைப்படாமல் இருந்து நம்முடைய பார்வைகள் நேராக இருந்ததுன்னா அது எல்லாமே சிறப்பாக இருக்குங்கிறது இறைவன் கட்டளை. அதனால் உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. நான் நிறைய பேர்ட்ட திருப்பி இந்த கேள்வியை கேட்பேன். ஆனால் அவங்களால யாரும் பதில் சொல்ல யார் 4 மணிக்கு எந்திரிப்பான்னா 100க்கு ஒரு 90% வந்து நல்லா தூங்குறாங்க. 4 to 6. 4 மணி 4:30க்கு ஏஞ்சி வந்து உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் தியானம் பண்ணலாம். நீங்கள் அதுக்காக நீங்கள் ஊரில் வேணாம். ஒரு உங்கள் வீட்டில் ஒரு சாமி ரூம் இருக்கும், இல்லை சாமி கும்பிட்றதுக்குன்னு விளக்கேற்றி வச்சுருப்பாங்க. அதில் வந்து உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உட்காருங்களேன். ஒன்றுமே சிந்தனை பண்ண வேணாம். உங்களுக்கு ஓம்னு ஒரு மந்திரம் தெரிஞ்சால் போதும். ஓம் ஓ. நான் கூட கம்மியாக தான் இழுக்கிறேன். இந்த ஓம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு இழுத்து மூச்சை இழுத்து நல்லா சொல்றீங்களோ அங்கே வந்து உங்கள்கிட்ட வந்து இறைவன் இருப்பார். இந்த சொல்லும் பொழுது எனக்கு வந்து என்னை அறியாமல் எம்பெருமான் கட்டளை உங்களுக்கு இருக்கிறார்.
இதை சொல்லிவிட்டேன். அடுத்தது மாணவ மாணவிகள், கடகராசியில் உள்ள மாணவ மாணவிகள் மந்த நிலை இருந்தது போய் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டு வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களுக்கு படிப்பு படித்தா சிறப்பாக இருக்கும். உங்களுடைய காலைல ஏஞ்சி ஓம் சரவணபோ ஓம் சரவணபோ ஓம் குகா சரவணனே போட்டு இப்படி எல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள். மாணவர்களுக்கு சிறப்பாக வந்து கல்வி அறிவு அதிகமாக வளர்ச்சி அடையும். வருங்காலத்தில் எக்ஸாம்லாம் அருமையாக எழுதிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எக்ஸாம்லாம் நல்லா எழுதி நல்லா மார்க் எடுப்பீங்க. வரலாற்று சாதனை புரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல நண்பர்களின் சேர்க்கை மனமகிழ்ச்சியை உண்டாக்கும். மேற்கல்விக்காக வெளிநாடு செல்லுனா யோகமும் இருக்குது. உங்களுக்கு பெற்றோரோட ஆசீர்வாதமும் சிறப்பாக இருக்கும். இப்படி எல்லாமே இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் அருமையாக இருக்குது. அருமையாக இருக்கும், இருக்கணும். எல்லா ராசிக்கும் அருமையாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒன்றும் இல்லை, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. கஷ்டம்னா வாழ்க்கைன்னா என்னங்கிறது வந்து இறைவன் வந்து உங்களை வழிகாமிச்சார், வேறு ஒன்றுமே கிடையாது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் எதையும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான் அவர். அவரை மாதிரி கொடுப்பார் யாரும் லோகத்தில் கிடையாது. ஆண்டையும் அரசனாக்கின ஒரே தெய்வம், ஒரே ராசிக்காரர் யாருன்னா அவர் ஒரு ஆள் தான். அது பெரிய விஷயங்கிறது. நீங்கள் வந்து அவரை நினச்சி வழிபடுங்க. வார வாரம் சனிக்கிழமை உங்களால் திருநள்ளாறு போவோம். வார வாரம் போகல, சனி பகவான் நினைங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாயமி ஹஸ்தாய தீமிகை தன்னோ வந்து பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 4-5 வாட்டி சொல்லுங்க, அது அப்புறம் தானாக அது பழகி போடும், தானாக உள்ளவங்க உள்ளார வந்துடும். இறைவன் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். கடகராசிக்காரர்களுக்கு இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபடுங்க. எப்போதும் நீங்கள் வந்து கணபதி காலைல ஏஞ்சோன்னு கணபதியை நினைங்க. வேண்டுறீங்க வேண்டாம், அடுத்த பிரச்சனை. எல்லாம் வல்ல கணபதியே ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ண சர்வ பிரசன்ன யாகே சர்வ பிரதாதே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பாதி மென்று முழுங்கினாலும் இதுக்கு ஒன்றான மந்திரத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க போதும். எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைத்திடும். அந்த காணொலியை பார்க்குற அனைவருக்கும் கிடைத்திடும்.
நன்றி கூறி கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு சிம்ம ராசி. நன்றி.